இயக்குனர் ப. ரஞ்சித் இயக்கத்தில் K E. Gnanavel Raja of Studio Green Films மற்றும் நீலம் புரொடக்ஷன்ஸ் இணைந்து தயாரித்திருக்கும் திரைப்படம் தங்கலான். இந்த படத்திற்கு ஜி.வி. பிரகாஷ் குமார் இசையமைத்திருக்காரு. இதுல சியான் விக்ரம், பார்வதி திரிவேது, மாளவிகா மோகனன் மற்றும் பலர் நடித்திருக்காங்க. தங்கலான் படத்தினுடைய ஆடியோ லான்ச் பிரஸ் மீட் சமீபத்துல நடந்திருக்கு.
ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த மேடையில் முதல் முதல்ல நான் ஜிவி சாரோட வந்து நின்றுட்டு இருக்கிறது. கேப்டன் மில்லருக்கு அப்புறம் இந்த மேடையில் வந்து நான் நின்றுட்டுருக்கிறேன். சியான் சார் அவங்களோட மிகப்பெரிய ஃபேன் நான். சேது படத்தில் இருந்து மதராசப்பட்டினம், தெய்வ திருமகள், பிதாமகன் எல்லாமே என்னோடய ஃபேவரட். சார் இருக்கார், விஜய் சார் இருக்கார். தாண்டவம், தெய்வ திருமகளை கொடுத்த சார், வணக்கம் சார். ரஞ்சித் சார், நீங்கள் இல்லைன்னா இந்த இடத்துல நான் கிடையாது சார். மெட்ராஸ் திரைப்படத்தில் நானி பாடல் தான் என்னோடய முதல் பாடல். ஸ்டுடியோ கிரீனோட 10வது வருஷமாக தங்கலானில் இன்றைக்கி நான் வந்து மினுக்கி மினுக்கி பாடலோடு நின்றுட்டுருக்கிறேன். இந்த திரைப்படத்தில் நான் 2 பாடல்கள் பண்ணியிருக்கேன். ரெண்டுமே வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச பாட்டு. ஏன்னா என்னோட ரஞ்சித் சாரோட நான் ஒர்க் பண்ண படங்களில் எல்லாமே வந்து ரொம்ப மனசுக்கு நெருக்கமான பாடல்களாக தான் நான் பண்ணியிருக்கிறேன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா மாயாநதியாக இருக்கட்டும், கண்ணம்மாவாக இருக்கட்டும், வீரதுரந்தரா, நட்சத்திரம் நகரத்தில் இருக்கக்கூடிய பாடல்கள் எல்லாமே. ஆனால் ஒரு துள்ளல் ஓசையோடு இருக்கக்கூடிய பாடல் அப்படின்னா அது மினுக்கி தான். மினுக்கியோடு சேர்த்து அறுவடை பாடல் ஒன்றும் பண்ணியிருக்கிறேன். ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா என்கிட்ட இப்படி ஒரு வரிகள் இருக்கும், இப்படி ஒரு சுச்சுவேஷனை சொல்லும்போது உண்மையிலேயே வந்து நான் என்ன கேட்டு வியந்தனோ நீங்கள் படம் பார்க்கும்போது நிச்சயமாக அது கேட்டு வியப்பீங்கன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. ரொம்ப ரொம்ப நன்றி சார். நீலம்ல தொடர்ந்து வந்து படங்கள் வந்துட்டுருக்கு. ஒரு ப்ரொடியூசராக அடுத்தடுத்த படங்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் sir. Studio Green Gnanavel Raja sir, Neha ma'am, ரொம்ப thanks ma'am. Parvathi ma'am, ஒரு நீரை வந்து எந்த பாத்திரத்தில் நம்ம வார்க்கிறோமோ அதுவாகவே வந்து அந்த நீரோட தன்மை வந்து இருக்கும். அந்த அளவுக்கு ரொம்ப வந்து எனக்கு பிடிச்ச ஒரு ஆர்டிஸ்ட் அவங்க. மாளவிகாவோட இன்டர்வியூ கூட பார்த்தேன். அவ்வளோ ஒரு சிரமப்பட்டு வந்து இந்த படத்தில் நடிச்சிருக்க ஒவ்வொரு ஆர்டிஸ்ட்டுமே, பசுபதி அண்ணன் எல்லாருமே வந்து மிக கடினமாக தான் வந்து உழைச்சிருக்கிறீங்க அப்படின்றத படம் பார்க்கும்போதும் சரி, உங்களோட இன்டர்வியூஸ்லேயும் சரி பார்க்கும்போது ரொம்ப நிச்சயமாக வந்து அதுக்கான பலனை வந்து அறுவடை பண்ணிடுவோம் அப்படின்னு நான் நம்புகிறேன். சாண்டி மாஸ்டர் இருக்கீங்க, ரொம்ப thanks sir. ரொம்ப சூப்பராக இருந்தது பர்ஃபார்மன்ஸ் எல்லாமே, டான்ஸ் ரொம்ப சூப்பராக இருந்தது. ரொம்ப ரொம்ப நன்றி. Thanks.
மிகப்பெரிய ஒரு நிறுவனம், மிகப்பெரிய ஒரு ஹீரோ, மிகப்பெரிய ஒரு டைரக்டர். நான் ரொம்ப தூரமாக நின்று பார்த்த இந்த பெரிய ஆளுமைகளோடு நானும் இந்த படத்தில் இருக்கிறேன் அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. உண்மையை சொல்லப்போனால் இந்த படத்துக்கு எனக்கு ஒரு 1000 கோடி ரூபாய் சம்பளம் கிடைச்ச மாதிரி இருக்குது. இந்த சந்தோஷத்துக்கு கோடியெல்லாம் ஒரு எல்லையே கிடையாது. அவ்வளோ சந்தோஷமாக என்னை உணர வைத்த இந்த தருணத்தை கொடுத்த இயக்குனர் தொடர்பா ரஞ்சித் அவர்களுக்கு என்னுடைய நன்றி. 2006 அப்படின்னு நினைக்கிறேன், என்னுடைய முதல் புத்தகம் போட்டுட்டு பாலுமகேந்திரா சாரை போயிட்டு நான் வந்து பார்க்குறேன். ஏன்னா உங்கள்கிட்ட சேர்த்துங்க சார் அப்படின்ட்டு. நான் பார்த்த முதல் சினிமா வாத்தியார். எனக்கு வயசாயிடுச்சுப்பா, உனக்கு சொல்லித்தர அளவுக்கு எனக்கு வயசு இல்லை அப்படின்னு என்ன சொல்லிட்டார். நான் அதோடு போயிட்டு நான் ஒரு வாத்தியாராக மாறிட்டேன். அதுக்கப்புறம் 2022 என்னை திரும்ப ஒரு வாத்தியார் கூப்பிட்டாரு. அவர் தான் ப. ரஞ்சித். இப்போ இந்த ஸ்டேஜில் நிற்கிறேன். எனக்கு ஒரு மொழி இருக்குது என் கவிதைக்கு. அந்த மொழியை அப்படியே நீங்கள் பயன்படுத்தலாம் அப்படிங்கிற ஒரு அனுமதியை எனக்கு கொடுத்தவர் தொடர்பா ரஞ்சித். எனக்கு அந்த மொழியை இவ்வளோ நேசித்து எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்தவருக்கு என்னுடைய நன்றியை நான் எப்போதும் தெரிவிப்பேன். என்னுடைய முதல் மேடை கொஞ்சம் ஒரு மாதிரியாக தான் இருக்குது. நான் எப்போதுமே ரொம்ப கூட்டத்தில் நின்று பார்த்துட்டு இப்போ திடீர்னு ஒரு பெரிய கூட்டத்துக்கு மத்தியில் மேடையில் நின்று பேசுறதுங்கிறது ரொம்ப ஒரு மாதிரியாக இருக்குது. இந்த பாடலுக்கான ரெண்டு பாடல் எழுதியிருக்கிறேன். இந்த ரெண்டு பாடலுக்கான வாய்ப்பை எனக்கு வழங்கிய இயக்குனர் அவர்களுக்கும், ரொம்ப அற்புதமாக அந்த பாடல் வருவதற்கு அதற்கான இசையை கொடுத்திருக்கக்கூடிய ஜிவி சார் அவர்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நிச்சயமாக எனக்கான ஒரு வெளிச்சத்தை இவர்கள் எனக்கு ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். அந்த வெளிச்சத்தில் தொடர்ந்து நான் இன்னும் நிறைய சாதித்து இவங்களுக்கு என்னுடைய நன்றியை திரும்ப செலுத்துவேன் அப்படின்னு நான் தெரிவிச்சுக்கிறேன். ரொம்ப நன்றி.
வருணம் வலுவுடையும் நம் தருணம் அது விரையும், மண் சனமும் தலை நிமிரும் நம் பறையெங்கிலும் அறையும். வருணம் வலுவுடையும் நம் தருணம் அது விரையும், மண் சனமும் தலை நிமிரும் உன் பறையெங்கிலும் அறையும். செல் போரிடு மொத்தம் மாறிட வெல், வாளிடு வஞ்சம் சீவிட சொல், யாரென அண்டம் கூறிட நில், ஆயிரம் வேங்கை நாம் என லானே தங்கலானே வெல்லவாவா ஆதியோனே.
லானே தங்கலானே வெல்லவாவா ஆதியோனே, லானே தங்கலானே வெல்லவாவா ஆதியோனே. அனைவருக்கும் வணக்கம். ரொம்ப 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 மகிழ்ச்சி. இயக்குனர் அண்ணன் ப. ரஞ்சித் அவர்களுக்கு என்னுடைய முதல் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். ரொம்ப ரொம்ப நன்றிண்ணா, லவ் you. Ranjith அண்ணனுடைய படங்கள் வந்து எனக்கு பர்சனலாக என்டர்டெயின்மெண்ட்டாக மட்டும் நின்றாமல் என்னை இன்னொரு மனிதனாக மாற்றிக்கிட்டே இருக்கும். எனக்கு வந்து என்னுடைய கிளாஸில், என்னுடைய வீட்டில், என்னுடைய குடும்பத்தில், என்னுடைய சர்க்கிளில் இருந்து, என்னுடைய டீச்சர்ஸ் கிட்டேருந்து கிடைக்காத ஒரு சமூக பாடத்தை ரஞ்சித் அண்ணன் வந்து தன்னுடைய படங்கள் மூலமாக எனக்கு எடுத்திருக்காரு. அந்த பாடம் தான் என்னை வந்து நம்பிக்கையோடு இருக்க செய்யுது. என்னுடைய கல்வி தாண்டி மெட்ராஸ் படத்தில் சொல்கிற மாதிரி சமூக கல்வி நமக்கு ரொம்ப முக்கியம் அப்படின்னு சமூக கல்வியை நமக்கு உலகத்தரமான சினிமாவாய் தந்து கொண்டிருக்கிற வாத்தியார் அண்ணன் ப. ரஞ்சித் அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஒவ்வொரு படமும் வாழ்க்கையினுடைய ஒவ்வொரு தளத்தை எனக்கு வந்து ஓப்பன் பண்ணும். தங்கலான் இந்த மண்ணின் உழைக்கும் மக்களின் பூர்வகுடிகளின் வரலாற்றை பேசப்போகிற ஒரு படம். இந்த திரைப்படத்தில் நான் இருக்கிறேன் அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. ஜிவி சாருடைய இசையில் நிறைய திரைப்படங்கள் நான் வந்து அவரோட அடிக்கடி சந்தித்து ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். அவருடைய பாடல்கள், அவருடைய இசை தாண்டி அவர் பாட்டை அப்ரோச் பண்ணுற விதமே பார்க்க ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அப்படி வருவார், டக் டக் டக்குன்னு ஒரு பாட்டை முடிச்சுட்டு போயிட்டே இருப்பார், அவ்வளோதான். ஆனால் அதை நம்ம காலத்துக்கும் கேட்டுனே இருப்போம். So it's a magic sir. உங்களுடைய இசையோட நான் இந்த ஸ்டுடியோவுக்கு வந்து ரஞ்சித் அண்ணனோடையும் உங்களோடையும் ஜாம் பண்ணது தான் வந்து எனக்கு ஒரு பெரிய லேர்னிங் நினைக்கிறேன். அது வந்து எந்த மியூசிக் கிளாஸ்லேயுமே கிடைக்காதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா ரஞ்சித் அண்ணன் ஒரு பாட்டை அப்ரோச் பண்ணுறது வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக. ஏன்னா மியூசிக் வந்து ரஞ்சித் அண்ணன் ஒரு பெரிய மியூசிக் லவர், எல்லாருக்குமே தெரியும். அவருடைய படத்துக்கு பாட்டு எழுதுனா அவர்கிட்ட ஓகே வாங்கணும். அது வந்து ரொம்ப கஷ்டம் ஆக்சுவலி. ஆனால் நான் வந்து அதுக்காக ரொம்ப ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு போவோம். ஃபஸ்ட்டு ஆப்ஷன் கொடுக்கும்போதே எந்த கரெக்ஷனும் வாங்கிடக்கூடாதுன்னு ரொம்ப கவனமாக போவேன். அந்த அந்த எளிமையை வந்து அவர் தேடிக்கிட்டே இருப்பார். என்னை முடிஞ்ச அளவுக்கு சிம்பிளிஃபை பண்ணி நான் கொண்டு போனேன். ஸோ ஜிவி சாரும் ரஞ்சித் அண்ணனும் சேர்ந்து நாங்கள் 3 பேரும் இந்த பாட்டை உருவாக்கின மொமெண்ட் தந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அண்டு விக்ரம் சார் அவர்களுடைய எனக்கு ரொம்ப பிடிக்கும் உங்களுடைய ஆக்டிங். அண்டு உங்கள் விக்ரம் சாரும் நீங்களும் சேர்ந்து தெய்வ திருமகள், தாண்டவம், இந்த 2 ஆல்பமும் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த 2 ஆல்பத்தில் இருக்கிற சாங்ஸும் எனக்கு அவ்வளோ காலேஜ் டைமில் மனப்பாடமாக நான் கேட்டிருக்கேன். ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி உங்களோட காம்போவில் நான் ஒர்க் பண்ணது. தங்கலான் படக்குழுவினர் எல்லோருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். தங்கலான் வரலாற்றை பேசும் வரலாறு தங்கலானை எப்போதும் பேசும் பேசும் பேசும். ரஞ்சித் அண்ணா, நீங்கள் ஜெயிச்சிட்டே இருக்கண்ணா. நீங்கள் ஜெயித்து கொண்டிருப்பது நம்ம அனைவருக்குமான வெற்றி. ஜெய்பீம். நன்றி அண்ணா.